Cinema Fantasy viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. அண்ட் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஃபஹத் ஃபாசில் அவர்களை பத்தி தான். எல்லாராலையும் செல்லமா ஃபாஃபா அப்படின்னு கூப்பிடுறாங்க. எஸ், இவரை பத்தி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் வந்து அவருடைய மலையாளத்துல தான் வந்து கெரியர் ஆரம்பிச்சாரு. ஆனா இப்போ மலையாளத்தை தாண்டி சவுத் இந்தியாவை தாண்டி இந்தியா ஃபுல்லாவுமே ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையே ஈர்த்திருக்கிறாரு. ஸோ அவருடைய அந்த அளவுக்கான கிராஃப் வந்து அப்படி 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 போயிட்டே தான் இருந்திருக்குது. அண்ட் அவருடைய கெரியர் ஆரம்பிச்ச காலம் அப்படின்றத பார்த்தோம்னா, அண்ட் எஸ், இவர் வந்து ரொம்ப பல ஹிட் படங்களை கொடுத்த ஃபாசில் அவர்களுடைய டைரக்டர் ஃபாசிலுடைய மகன் தான் ஃபஹத் ஃபாசில். அண்ட் அவருடைய ஃபர்ஸ்ட் மூவி அவங்க அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு, கையெத்தும் தூரத்து மலையாள திரைப்படம். அண்ட் அந்த படத்துல அவர் இன்ட்ரோ ஆனது, டெபியூ ஆனதுக்கு அப்புறமா பல கிரிட்டிக்ஸ் பல பேர் வந்து அவரை ரொம்ப இதுவா பேசிட்டு இருந்தாங்க. என்ன நடிக்க தெரியல, ஒண்ணும் தெரியல, இப்படியா அப்படியா அப்படி இப்படி இப்படி சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப ஃபெடப் ஆயிட்டு அதுக்கப்புறமா அவருடைய ஸ்டடீஸை மறுபடியும் போய் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாரு. அப்புறமா சினிமா, அதாவது ஆக்டிங்கான தனியா கோர்ஸ் அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு கம்பேக் கொடுத்தாரு பாருங்க, அங்க ஆரம்பிச்சது அவருடைய கெரியர். அண்ட் எஸ் வந்து தி கம்பெனி, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கேரளா கஃபே, இந்த படத்துல எல்லாம் அவருடைய ரோல்ங்க செம்மையா பேசப்பட்டது. அதுக்கு முன்னாடி எதெல்லாம் அவருக்கு வந்து மைனஸ்ன்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே பிளஸ்ஸா மாத்தினாரு. அண்ட் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா, மலையாள சினிமா, தெலுங்கு அப்படிலாம் தாண்டி மொத்தத்திலேயே வந்து இந்திய சினிமாவில கண்ணில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் தான். அப்கோர்ஸ் இங்க நம்ம வந்து தமிழ்ல சொல்லும் போது நம்மளுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களை சொல்லுவோம், மம்முட்டி அவர்களை சொல்லுவோம். அவங்க தான் கண்ணுல அப்படின்னு நடிப்பாங்க. அந்த கண்ணுலயே வந்து அவங்களுடைய நடிப்பை வந்து நம்மளால கனெக்ட் பண்ண முடியும், அவங்களுடைய அந்த கேரக்டர் வந்து கரெக்டா ரிசீவ் பண்ண முடியும் நம்மளால. அப்படிப்பட்ட நடிகர்கள் ரொம்ப குறைஞ்சிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்துல அப்படிப்பட்ட ஒரு நடிகரா அவர் மாறி ரொம்பவே சூப்பர் சூப்பர் ஹிட்டான படங்களை கொடுத்து பெரிய அளவுல அவர் வந்து வலம் வந்துட்டு இருக்கிறாரு. சோ மலையாளத்துல மட்டுமே நடிச்சிட்டு இருந்த அவருடைய கெரியர் அப்படியே கொஞ்சம் தமிழ் பக்கம் வேலைக்காரன்ற படத்து மூலயமா தமிழ் சினிமால என்ட்ரி கொடுத்தாரு சிவகார்த்திகேயன் அவர்களுடைய வேலைக்காரன் திரைப்படத்துல. அண்ட் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வில்லன் ரோல்ல வந்திருந்தாரு. அண்ட் அதுலயும் அவருடைய ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஆக்டிங் இருக்கும். ஸோ ரொம்ப அப்படியே அழகா வே அப்படியே வில்லன்னாலே வந்து அப்படியே ஆ ஊ அப்படின்ட்டு இல்லாம ஒரு கிளாசிக்கான ரொம்ப எலைட்டான வில்லனா அதுல நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த படமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல அவருக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டை வந்து அவருக்கு ஓபன் பண்ணுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அவர் தமிழ்ல நடிச்சது சூப்பர் டிலக்ஸ். சொல்லவே வேணாம், சூப்பர் டிலக்ஸ் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா இருக்கும். அதனுடைய கான்செப்டா இருக்கட்டும், மேக்கிங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்திருக்கும். அதுல இவருடைய கேரக்டரும் வந்துட்டு அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா அப்படியே ஒரு ஒரு படங்களா வந்து தமிழ் நடிக்க போக அண்ட் தெலுங்குலயும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா புஷ்பா படத்து மூலியமா அவர் வந்து என்ட்ரி கொடுத்திருந்தாரு. அண்ட் அதுலயும் வந்து ஒரு அட்டகாசமான வில்லனா நடிச்சிருப்பாரு. அந்த போலீஸ்னாலே அப்படியா அப்படின்ற மாதிரி.
அண்ட் அதுக்கு விக்ரம் தமிழ்ல, அண்ட் அதோட பாத்தீங்கன்னா மாமன்னன். ஸோ மாமன்னன் படத்துக்கு அப்புறமா தான் அவருடைய ஃபேன் பேஸ் அப்படின்றது தமிழ்நாட்டுல அதிகமாச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வரைக்குமே வந்து அவர் விக்ரம்ல பார்க்கும்போது வேற விதத்துல நம்மளுக்கு தெரிஞ்சவர். மாமன்னன்ல ஒரு நம்ம ஊருக்காரரா, லோக்கல் பையனா, அதாவது எப்படி சொல்றது, ஒரு ஊர் சைட்ல ஒரு சாதி வெறி பிடித்த ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல கொடுத்திருப்பாரு. ஏன்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதி வெறி பிடித்த மாதிரியான கேரக்டர்ல தமிழ் சினிமால இது வரைக்கும் காட்டினதுல வெட்டுறது, குத்துறது, அந்த கேரக்டர் கத்தி பேசுறது அப்படி மட்டும்தான் இருந்தது. ஆனா மாமன்னன் படத்துல இவருடைய கேரக்டரைசேஷனே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவருடைய டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், அதுக்கேத்த மாதிரியான அவருடைய அந்த கேரக்டருக்கு ஏத்த அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அந்த கண்ணுல கொடுக்கக்கூடிய அந்த ஆக்டிங்கா இருக்கட்டும், அப்படியே பா இப்படின்னா இவர் இப்படி நடிக்கிறாரே அப்படின்னு எல்லாரையும் பிரமிக்க வச்சது. அதுவும் ஸ்பெஷலா வந்து மாமன்னன் படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக் சொல்லியே ஆகணும். வடிவேல் மற்றும் ஃபஹத் ஃபாசிலுடைய அந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய அந்த இன்ட்ரோல் பிளாக் வேற லெவல்ல இருக்கும் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறமா லாலேட்டன் அவருடைய கிளைமாக்ஸ்ல அவரை போய் பாக்குறதா இருக்கட்டும், அவர்கிட்ட பேசுற விதம், அண்ட் அந்த இடத்துல அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருந்திருக்கும். அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல இவரை வந்து ஏத்துக்கிட்டு அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை விக்ரம்ல பார்த்தோம் அப்படியே ஒரு போலீஸ் மேனா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா அப்படி இருந்தாருங்க. அப்படியே இதுல பார்த்தா அப்படியே டிராஸ்டிக் சேஞ்ச் ஓவர்ல இதுல காட்டியிருந்தாங்களே அப்படின்னு எல்லாரும் சொல்லி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன்னா இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணிருக்கிறாரு. அந்த கேரக்டருக்காக நடிகனா அவர் வந்து ஏத்துக்கிட்டு அதுக்காக கொண்டாடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு தருணத்துலதான் தெரிய வந்தது, தென் மாவட்டங்கள்ல, தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல அவரை வந்து ஒரு நடிகனா தாண்டி அவங்களுடைய சமூகத்துல ஒருத்தனா வந்து பார்த்து அதுலதான் அவர் மேல பெரிய ஈர்ப்பு வந்து எங்க சமூகத்தை நீங்க இப்படி எடுத்து காட்டுறீங்களா அப்படின்றதுலதான் அவருக்கான ஃபேன்ஸ் வந்து ஏறி இருக்கிறாங்கன்னு தெரியும் போது அவருடைய இப்ப ரீசெண்டா வந்த மலையாள திரைப்படம் ஆவேஷம், அந்த படத்தினுடைய சக்சஸா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லையும் சரி நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்கும் போது அதுல ஒன் ஆஃப் the இன்டர்வியூல கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்க நடித்த மாம கேரக்டர்லயே ரொம்ப பிடித்தமான கேரக்டர் அந்த மாதிரி கேட்கும்போது மாமன்னன் படத்தை பத்தி அவர் பேசியிருப்பார். மாமன்னன் படத்துல இருக்கக்கூடிய என்னுடைய கேரக்டர் பத்தி சொல்லணும்னா அது வந்து உண்மையாலே ஒரு நல்ல ஒரு கேரக்டர் தான். ஏன்னா ஃபேமிலிக்கு எந்த ஒரு விதத்துலயும் கெட்டது பண்ணாம ஃபேமிலியை வந்து ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அதே சமயத்துல அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதிக்கத்தையும் விட்டுறக்கூடாது, அந்த ஜாதி பெருமையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு கெட்டவனா அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்க சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், அது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் எனக்கு அமைஞ்சது. அது வந்து உண்மையாலேயே எனக்கு ஆக்டிங் வைஸ் சூப்பரா இருந்தாலும் மக்கள் அதை எப்படி ஏத்துப்பாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்க வந்து நல்ல கேரக்டரா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் தெரிஞ்சது. அதை தாண்டி அவங்க வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா என்னை எடுத்துக்கிட்டு அதனால கொண்டாடினாங்கன்னும் போது எப்படியும் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியல மக்களை, அவங்க வந்து இப்படியும் இருக்கிறாங்க, அது வந்து நம்ம கிட்டேயே கிடையாது, அது அவங்கள தாண்டி அவங்கள வந்து எப்படி அவங்க பில்ட் பண்ணிருக்காங்க, அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அதை தான் நம்ம சொல்லணும். பட் ஆனா அதெல்லாம் தாண்டி மாமன்னன்ல நான் பண்ண கேரக்டர் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை நான் கொடுத்திருந்தேன் கெரியர் வைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்கோர்ஸ் எஸ், அவருடைய ரீசன்ட் படமான மலையாள படம் ஆவேசம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வர படங்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல திரையரங்குகள்ல ஓடுதோ இல்லையோ, மலையாளத்துல ரிலீஸ் ஆகக்கூடிய ஒவ்வொரு படமும் இங்க தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்கு. அப்படிதான் அவருடைய ஆவேசம் திரைப்படமும் வந்து பிப்டீன் க்ரோஸை தாண்டி சூப்பர் டூப்பர் ஹிட்டா ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அதுல வந்து அவர் ஒரு கேங்ஸ்டரா அப்படி சொல்லி, ஆனா அந்த கேங்ஸ்டரா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை வந்துட்டு வேற லெவல்ல கொடுத்திருப்பாரு. அதுவும் எஸ்பெஷலி இப்போ ரீல்ஸ்ன்ற பேர்ல இப்ப செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், டக்குன்னு ஒரு பக்கம் சிரிக்கிறதும் இன்னொரு பக்கம் முறைக்கிறதும், அந்த ஒரு சேஞ்ச் அவர் வந்து அவரால் மட்டும்தான் பண்ண முடியுன்ற மாதிரியான அமேசிங்கா இருக்கும். அண்ட் அதை தாண்டி அவருடைய மலையாள படங்களுடைய கெரியரே வந்துட்டு நல்ல ஒரு கிராஃப்னு ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான். ஸோ எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் தோணக்கூடிய ஒரு படம் பாத்தீங்கன்னா கும்பலாங்கி நைட்ஸ். அதுக்கு முன்னாடி அவர் வந்து அட்டகாசமான கேரக்டர்லாம் எல்லா படங்களும் பண்ணியிருந்தார். கும்பலாங்கி நைட்ஸ்ல அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கேரக்டர் ஒரு சைக்கோத்தனமான அந்த கேரக்டர். அண்ட் ஃபைனலி அவரே வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை கட்டி போட்டு வச்சு அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வந்து பண்ணக்கூடிய டார்ச்சரா இருக்கட்டும், அண்ட் எப்படி வந்து அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மூவும், அவர் டக்குன்னு அவங்க ஒய்ஃபை பார்த்து சிரிக்கிறது, இல்ல இது வேணும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த கண்ணுலயே அவர் பண்ணக்கூடிய அந்த லுக், அந்த மிரட்டல் உருட்டல், அதெல்லாம் வந்துட்டு இப்ப வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸா இருக்கும். சோ அந்த இடத்துல இருந்தே அவர் வந்து எல்லார் மனசையும் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிப்பட்டவருடைய படங்கள் அடுத்து அடுத்து எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் இப்போ எல்லாருக்கும் வந்து ரெஸ்பான்சிபிளான கேரக்டர்ஸ் தான் எடுக்கிறாருன்னு சொல்லணும். அவருக்கு தேவையான அந்த ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி வந்து நம்ம டெலிவரி கொடுக்க முடியும், அப்படிப்பட்ட கேரக்டர் தான் எடுக்கணுன்றதுக்காக மாதிரி தான் அவர் வந்து செலக்ட் பண்றாரு. அதுல ரொம்பவே வந்து பெஸ்டான செலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கும் ஆரம்பிச்சிருக்காரு. ப்ரொடியூஸ் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தும் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. நல்ல நல்ல கதைகள் வரும்போது அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவங்கள வந்து நல்லபடியா ஊக்குவிச்சா இருக்கிறதும், அதே போலதான் அவருடைய கும்பலாங்கி நைட்ஸும் அவருடைய ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா அவர் இருந்திருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா வந்து அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்ச படமா இருக்கட்டும், அண்ட் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டியும் திருஷியும், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆக்டிங் அது ஒரு திருடனா என்ன மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணுவாங்கன்றதுலயும் அமேசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு. அதுக்காக சப்போர்ட்டிங் ரோலுக்காகவும் அவர் வந்து நேஷனல் அவார்டு வந்து வாங்கியிருந்தாரு. ஸோ இப்படி ஒவ்வொரு படத்துலயும் வந்துட்டு அவர் நடித்த நடிப்புகள் எல்லாமே, ஆனா அவர் வெளியில வரும்போது பார்த்தா இவராப்பா அவரு படத்துல பார்த்தவரா இவரு அப்படின்னு மாதிரி ரொம்ப சிம்பிளா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி கேஷுவலா வந்து அது ஒரு ஸ்மைல் அப்படி பண்ணிட்டு போயிடுவாரு. அண்ட் அவருடைய அடுத்த திரைப்படம் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா Yes, Pushpa two the rule அது வந்து காத்துட்டு இருக்குது. தெலுங்கு அண்ட் தமிழ் எல்லா லாங்குவேஜ்லயும் ரிலீஸ் ஆக போகுது. நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய வேட்டையன் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அந்த படம் அடுத்ததா காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆவேசம் மலையாள படத்தை தாண்டி தமிழ்ல வேட்டையன் படத்துல முக்கியமான கதாபாத்திரம்னும் போது எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவரோட விக்ரம் நடிச்சிட்டாரு. இப்போ நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன்லயும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ என்ன மாதிரியான கேரக்டர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம் படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும். அண்ட் இதே போல வேற ஒரு செலிபிரிட்டியை பத்தியும் உங்களுக்கான அப்டேட்டோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சினிமா ஃபேண்டசி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.